அனைவருக்கும் அமைதியான இரவு வணக்கம். இந்த வீடியோ உனக்காகத்தான். நீயும் பல இரவுகள் விழித்திருக்கிறாயா? தூக்கம் வராம மனசு கலங்கி இருக்குதா? கவலைப்படாதே. இந்த பிரபஞ்சம் உன்னோட பேசப்போகுது. நீ கேளு, அது பதிலளிக்கும். இந்த சில நிமிடங்கள் உன் மனசுக்கு ஒரு மருந்து மாதிரி இருக்கும். இப்போ உன் போன் வால்யூம் சத்து குறைச்சு வச்சுக்கோ. உன் மூச்சை கேளு. ஆரம்பிக்கலாம். இரவு வந்துவிட்டது. எல்லோரும் உறங்குகிறார்கள். ஆனா நீ மட்டும் விழித்திருக்கிறாய். அந்த இரவின் அமைதி உன்னை சுற்றி நின்றாலும் உன் உள்ளே ஒரு புயல் போல் எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஒரு சுமை, சொல்ல முடியாத ஒரு வேதனை, ஒரு விளக்கமில்லாத பயம். தூக்கம் வராதது ஒரு நோயல்ல. அது உன் ஆன்மா உனக்கு ஒரு சிக்னல் அனுப்புகிறது. அது சொல்லுது, நீ நாளை முழுக்க உலகத்தோட இருந்தாய். இப்போ உன் உள் உலகத்தோட பேசணும். நாம் ஒரு நாளை முழுக்க ஓடிக்கொண்டே இருப்போம். பேசுவோம், சிரிப்போம், போராடுவோம், திட்டமிடுவோம். ஆனா ஒரு நிமிஷமாவது நம்ம உள்ளம் என்ன சொல்றதுன்னு கேட்கவே மாட்டோம். அதனாலதான் இரவு நேரம் வந்ததும் அந்த மௌனத்துல உன் மனசு பேச ஆரம்பிக்குது. அது சொல்லும், நீ சிரிச்சாலும் சுமையா இருக்கிறாய். நீ வெற்றி பெற்றாலும் வெறுமையாக இருக்கிறாய். நீ நிறைய பேரோட இருந்தாலும் தனிமையா இருக்கிறாய். இந்த ஒவ்வொரு வார்த்தையும் உன் ஆன்மா உனக்கு அனுப்பும் சத்தம் இல்லாத சத்தம். நீ கேட்டால் புரியும், அது கோபம் இல்லை. அது ஒரு அழைப்பு, ஒரு உண்மையான உள் அழைப்பு. இரவு நேரம் ஒரு தண்டனை அல்ல, அது ஒரு தியான நேரம். பிரபஞ்சம் எல்லோரையும் தூங்க வைத்துவிட்டு உன்னை மட்டும் விழிக்க வைக்குது. ஏனென்றால் அது உன்னோட பேசணும். அது சொல்லணும், நீ ஒரு சாதாரண உடல் இல்ல, நீ ஒளி. நீ பயப்படுறது எல்லாம் மாயை. நீ தேடுற அமைதி வெளியுலகில கிடைக்காது, உன் உள்ளுல தான் இருக்கு. அந்த அமைதியை காண ஒரே வழி, நிறுத்து. ஒரு நிமிஷம் எதையும் செய்யாதே. உன் கண்களை மூடு. மூச்சை மெதுவாய் இழுத்து விடு. அந்த மூச்சின் இடையில தான் பிரபஞ்சம் இருக்கிறது. மூச்சு இழுக்கும் ஒவ்வொரு முறையும் நீ உயிரோடு இருக்கிற உணர்வு வருகிறது. அது நினைவூட்டுது, நீ இன்னும் ஒரு வாய்ப்பு பெற்றிருக்கிறாய். மறுநாள் வேற மாதிரி வாழணும் என்று தீர்மானிக்க இன்னும் நேரம் இருக்கு. நினைப்பு விட்டுவிடு. அதை நிறுத்த முயலாதே. அதை பாரு, அந்த எண்ணங்கள் ஒரு மேகம்தான், அது கடந்து போகும். நீ அந்த வானம். மேகம் வருது போகுது, ஆனா வானம் மாறாது. அதே மாதிரி உன் மனநிலைகள் மாறலாம், ஆனா உன் ஆன்மா நிலையாக இருக்கும். எத்தனை வருஷங்களாக நீ உன்னோட பேசவே இல்லை. அதனாலதான் அந்த உள் உலகம் சத்தமா பேசுது இப்போ. என்னை கேள் என்று அது மெல்ல சொல்லுது. நீ கேட்க ஆரம்பிச்சா அந்த சுமை நிமிஷத்திலேயே கரையும்.
அந்த அழுத்தம் ஆழ்ந்த அமைதியாக மாறும். பிரபஞ்சம் உன்னோட பேசும் வழிகள் மிக எளிமையானவை. ஒரு இரவின் காற்று, ஒரு ஜன்னல் வழி வரும் நிலவொளி, ஒரு மெதுவான இதய துடிப்பு, இவைதான் அதன் மொழி. நீ கேட்க தயாரா இருந்தா அதுலதான் பதில் இருக்கு. அந்த பதில் சொல்றது, நீ ஒருத்தரா இல்ல, நான் உன்னோட இருக்கேன். இந்த உணர்வை உணர்ந்தவுடன் உன் மனம் அமைதியாக ஆரம்பிக்கும். அந்த அமைதிதான் தூக்கத்துக்கு வழி. அந்த தூக்கம் சாதாரண ஓய்வு இல்ல, அது பிரபஞ்சம் உன்னை குணப்படுத்தும் தருணம். அந்த நேரத்துல உன் ஆன்மா பிரபஞ்சத்தோட கலந்திருக்குது. அதுதான் தியானத்தின் உச்சம். நீ தூங்குற நேரம் உன் உடல் ஓய்வெடுக்குது. ஆனா உன் ஆன்மா பிரபஞ்சத்தோட இணைப்பு எடுக்குது. அதனால்தான் சில நேரம் தூங்கிட்டு எழுந்ததும் காரணமே இல்லாமல் லேசா உணருவாய். அது பிரபஞ்சம் உன் சுமையை அகற்றியதின் சின்னம். ஆகவே இன்றிரவு தூக்கம் வரலையா என்றால் பயப்படாதே. போன் எடுக்காதே, டிவி போடாதே, ஸ்க்ரோல் பண்ணியாதே. அமைதியா உட்காரு. மூச்சை மெதுவா இழுத்து விடு. மனசோட பேசு. என்ன பிரச்சனை என்று உன்னையே கேள். நீ உன்னோட பேச ஆரம்பிச்சா பதில் நீங்களே ஆகிவிடுவீர்கள். பிரபஞ்சம் உன்னோட பேசுது. அது சொல்லுது, நான் இருக்கேன், நீ தளர்ந்து வா, எல்லாம் சரியாகும். இரவு உன்னை தண்டிக்க வரல, குணப்படுத்த வருது. அதனாலதான் எல்லாம் அமைதியாகிறது. அந்த அமைதியில தான் பிரபஞ்சத்தின் மொழி மறைந்திருக்கு. நீ அந்த அமைதியை கேட்க ஆரம்பிச்சா அந்த அமைதியே உனக்குள் விழித்தெழும். அப்போ தூக்கம் வந்துவிடும். அது சாதாரண தூக்கம் இல்ல, அது ஒரு ஆன்மீக ஓய்வு. உன் கனவுகளில் நீ பிரபஞ்சத்தோட ஒன்றாகி விடுவாய். அங்கே பயம் இல்லை, வலி இல்லை, சுமை இல்லை. அங்கே நீ மட்டுமே அமைதியின் வடிவமாக மாறிய ஆன்மா. இரவு வந்துவிட்டது, அமைதியாக இருக்கிறது எல்லாம். ஆனா உன் உள்ளே இன்னும் சத்தம் இருக்கு. அந்த சத்தம் தான் உன் மனசு. அது இன்னும் ஓடிக்கொண்டே இருக்கிறது. நாளெல்லாம் உலகத்தோட பேசின மனசு இப்போ உன்னோட பேசுது. தூக்கம் இல்லாமைக்கு காரணம் உடம்பு இல்ல, அது மனசுதான். மனசு நிம்மதி கிட்டாதா உடம்பு கூட ஒத்துக்காது. நீ படுக்கையில படுத்தாலும் உடல் அமைதியா இருந்தாலும் உன் மனம் இன்னும் ஓடிக்கிட்டே இருக்குது. பயமும் வருத்தமும் பழைய நினைவுகளும் இவையெல்லாம் நரம்புகளையே பிடிச்சு வச்சிருக்கு. அதனாலதான் தூக்கம் வரல. நினைச்சு பாரு, நீ உன் போன்ல நிறைய ஆப்ஸ் ஓபன் பண்ணி பேக்ரவுண்ட்ல வச்சிருந்தா அது ஸ்லோ ஆகாதா? சில சமயம் ஃப்ரீஸ் ஆகுது, ரீஸ்டார்ட் பண்ணணும் போல இருக்கும். அதே மாதிரிதான் நம் மனம். நாளெல்லாம் நம்ம அனுபவங்கள், சண்டைகள், நினைவுகள், எதிர்பார்ப்புகள் எல்லாம் பேக்ரவுண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். அதனாலதான் நம் மனம் ஸ்லோ ஆகுது, நிம்மதி இல்லாம போகுது.
தூங்கணும்னா அந்த பேக்ரவுண்ட் ஆப்ஸ், அந்த தாட்ஸ் க்ளோஸ் ஆகணும். ஆனா அதுக்கு நீ கட்டாயப்படுத்த முடியாது. நீ தாட்டை தள்ள முடியாது. நீ செய்ய வேண்டியது அவைகளை கவனிக்க மட்டும். அந்த எண்ணங்கள் வரட்டும், போகட்டும். நீ பாரு. நீ அங்க இருக்கிறது பாரு. நீ அந்த எண்ணம் இல்லை. அதுதான் தியானம். நம்ம மனம் ஒரு குழந்தை மாதிரி. அதனாலெல்லாம் ஓடுது, குதிக்குது, சத்தம் போடுது. இரவு வந்ததும் அதை நிதானப்படுத்தணும். சும்மா இரு, இப்ப ஓய்வெடு என்று சொன்னால்தான் அது தூங்கும். ஆனா நாம அதோட சண்டை போடுறோம். ஏன் பென் இப்ப நினைச்சிட்டு இருக்க, ஏன் தூக்கம் வரல, இப்படி போராடுறோம். அப்போ மனம் இன்னும் சத்தமா பேச ஆரம்பிக்குது. அதனால்தான் சில பேருக்கு தூக்கம் மிகுந்த சுமையாகி விடுகிறது. தூக்கம் என்பது ஒரு அனுமதி, ஒரு விடுதலை, உன் ஆன்மாவுக்கு ஓய்வு தரும் பிரபஞ்சத்தின் வழி. அதை பெற வேண்டுமானால் மனசை மெதுவா அமைதியாக்கணும். அது ஒரு செயல்முறை. முதல்ல மூச்சை கவனிச்சு பாரு. மூச்சு மெதுவா உள்ள போகுது, வெளியே வருது. அதை கவனிச்சா போதும். மூச்சுதான் வாழ்க்கையின் அடிப்படை ரிதம். அந்த ரிதம் தாளமாய் சேர்ந்தால் மனம்தானா அமைதியாகும். இப்ப நினைச்சு பாரு. நாளை நடந்துருச்சு, முடிஞ்சது. அதை மாத்த முடியாது. நாளை வரப்போறது இன்னும் வரல. அதை யோசிச்சு பயனில்லை. நீ இருக்கிறது இப்போ இந்த நிமிஷம் மட்டும். இந்த நிமிஷத்துல தான் உண்மையான அமைதி இருக்கு. அதை உணர்ந்தால மனம் மெதுவா சும்மா ஆகும். மனசுக்கு நிம்மதி கொடுக்கணும்னா அதை புரிஞ்சுக்கணும். அது உன்னோட எதிரி இல்ல. அது ஒரு நண்பன் மாதிரி கொஞ்சம் குழப்பத்தோட இருக்குது. அது சொல்லுது, நான் பயந்துட்டேன், நான் காயமாயிட்டேன், நான் இன்னும் நினைச்சுக்கிட்டே இருக்கேன். நீ அதுக்கே கேளு, சரி நான் கேட்கிறேன். அப்போ அது நிம்மதியாகிவிடும். அதுதான் ஹீலிங். சில நேரம் அமைதியாக ஜன்னல் வழி வரும் காற்றை உணரு. அந்த காற்று உன் முகத்தோட பேசுது. அது சொல்லுது, நீ இன்னும் உயிரோடு இருக்கே, நீ இன்னும் ஒரு நாளை கடந்து வந்துட்டே, இப்போ ஓய்வெடு. இந்த காற்று, இந்த நில ஒளி, இந்த அமைதி எல்லாம் பிரபஞ்சம் உன்னோட பேசுற வழி. பிரபஞ்சம் சொல்லுது, நீ சுமையா வச்சது எல்லாம் தேவையில்லை, விட்டுடு. உன்னோட கடந்தது உன் கதை, ஆனா அது இப்போ இல்ல. உன்னோட எதிர்காலம் ஒரு கனவு, ஆனா அது இப்போ இல்ல. இப்போ மட்டும்தான் உன் உண்மை. அந்த உண்மையை உணர்ந்தவுடன் உன் மூச்சு மெதுவாகிவிடும். உன் இதய துடிப்பு சீராகிவிடும். மனம் அமைதியாகிவிடும். அதுக்கு பின் வரும் தூக்கம் அது சாதாரண தூக்கம் இல்ல, அது ஒரு ஆன்மீக தூக்கம். அந்த தூக்கத்துல உன் ஆன்மா பிரபஞ்சத்தோட கலந்துவிடும். நீ அந்த நேரத்துல கனவுகளில் சந்தோஷம் காணலாம். சில நேரம் கண்ணீர் வரும் கனவும் வரலாம். அது குணமாகும் விதம். அது உன் உள்ளத்தின் கழுவல். அந்த இரவில் நீ உன் பழைய சுமைகளை எல்லாம் விட்டு விடுவாய்.
அதனாலதான் சில நேரம் ஒரு நல்ல தூக்கத்துக்கு பிறகு எழுந்த உடனே உன் மனசு லேசா இருக்கும். நீ ஒளி மாதிரி இருக்கும். அது உன் ஆன்மா சுத்தமாயிட்டதின் அடையாளம். ஆகவே தூக்கம் வரலனா என்று கவலைப்படாதே. அது ஒரு அழைப்பு. உன் ஆன்மா உன்னோட பேசணும் அப்படின்னு சொல்லுது. அதை கேள், அதை அனுமதி. மனசை மெதுவா அணைத்துக்கொள். இப்ப போதும், நாளை பார்த்துக்கலாம் என்று சொல்லு. அப்போ மெதுவா அந்த எண்ணங்கள் மெலிதாகி போகும். அந்த சத்தம் மங்கிவிடும். மூச்சு மெதுவாகி இதயம் சீராகி தூக்கம் நெருங்கி வரும். அது வரும்போது நீ கவனிக்கவே முடியாது. நீ தானே ஒரு அமைதியாக மாறிவிடுவாய். அந்த அமைதியில தான் உண்மையான தெய்வம் இருக்குது. அந்த அமைதியே உன் ஆன்மாவின் மொழி. அதை கேட்க தெரிந்தவனுக்கு தூக்கம் ஒரு தேவையல்ல, அது ஒரு பரிசு. அதனாலே இன்றிரவு நீ போராடாதே. அமைதியுடன் இரு, மூச்சுடன் இரு. பிரபஞ்சம் உன்னை தாளாட்டி தூங்க வைக்கும். அதுதான் உண்மையான நிம்மதி. இரவு ஆழமாகி இருக்கிறது. அமைதி நிறைந்த அந்த நேரம் பிரபஞ்சம் பேசும் நேரம். நீயும் கேட்டுப்பாரு. அது சத்தம் இல்லாம பேசுது. அந்த அமைதிதான் அதன் மொழி. பிரபஞ்சம் ஒரு பெரிய இசை மாறி. அது நாளும் ஒலிக்குது. ஆனா நம்ம காதுகள் அந்த நிம்மதியை கேட்கவில்லை. ஏனெனில் நம்ம உள்ளே சத்தம் மிகுதியாக இருக்குது. எண்ணங்களின் சத்தம், கவலையின் சத்தம், நினைவுகளின் சத்தம். அந்த சத்தத்துல நம்ம ஆன்மாவின் மெலோடி மறைந்து போயிடுது. பிரபஞ்சம் உனக்கு சொல்லுது, நீ ஓய்ந்தாதான் நான் பேசுவேன். அதனாலதான் பிரபஞ்சத்தின் குரல் அமைதியில் தான் கேட்கும். அந்த அமைதியில தான் அவன் இருக்கான். நீ தியானம் பண்ணும்போது சில நேரம் தூக்கம் வருது. அது உடல் சோர்வில்ல, ஆன்மா ஓய்வை அடைவது. அந்த ஓய்வில தான் உன் உண்மையான சக்தி இருக்குது. அது ஒரு அமைதி அல்ல, அது ஒரு இணைப்பு. உன் ஆன்மா பிரபஞ்சத்தோட ஒன்றாக மாறும் தருணம் அது. பிரபஞ்சம் உன்னோட பேசுது ஒவ்வொரு நாளும், நீ கவனிக்காத அளவுக்கு மெதுவா. ஒரு காற்றில், ஒரு பறவையின் சிறகு சப்தத்தில், ஒரு நட்சத்திரத்தின் மினுமினுப்பு, அதுல எல்லாம் அதன் மொழி இருக்கு. ஆனா நாம எப்ப கேட்கிறோம்? நம்ம சத்தம் குறையும் போதுதான். நாம் நாளெல்லாம் ஓடிக்கொண்டே இருப்போம். வேலை, குடும்பம், அச்சம், ஆசை, கோபம், அந்த எல்லா அலைகளும் நம்ம மனதை ஆக்கிரமிக்குது. பிரபஞ்சத்தின் குரல் எப்போதும் இருக்குது. ஆனா நம்ம ஃப்ரீக்வன்சி சரியில்லை. அதை டியூன் பண்ணணும். அந்த டியூனிங் தான் அமைதி. நீ சும்மா இருந்தா போதும், அந்த ஃப்ரீக்வன்சி கனெக்ட் ஆகும். அப்போ நீ ஒரு மாயமான அனுபவத்தை உணர்வாய். முழு உலகமே உன்னோட பேசுற மாதிரி இருக்கும். சில நேரம் நீ காற்றில் ஒரு பதிலை உணர்வாய். ஒரு சின்ன சத்தம், ஒரு ஒளி, ஒரு உணர்வு. அதுதான் பிரபஞ்சம் சொல்ற பதில். அது வார்த்தை இல்லை, அது ஒரு அதிர்வு.
பிரபஞ்சம் பேசுவது வாக்கால் இல்ல, அது அதிர்வால் பேசுது. அந்த அதிர்வு தான் உன் ஆன்மாவை தொடும். அதனாலதான் சில நேரம் நீ விளக்கம் இல்லாம சோகப்படுவாய், சில நேரம் காரணமே இல்லாம நிம்மதியா உணருவாய். அது பிரபஞ்சத்தின் தோசு. அந்த டச்சை உணரணும்னா உன் மனசு கால்மாகணும். அதுக்கான வழி மூச்சு. மூச்சு தான் உன் ஆன்மாவுக்கும் பிரபஞ்சத்துக்கும் இடையிலான பாலம். மூச்சை கவனிச்சு பாரு. அந்த உள்ளே போகும் காற்று பிரபஞ்சத்தின் பரிசு. அந்த வெளியே வரும் மூச்சு உன் நன்றி. இது இரண்டின் சமநிலையில தான் வாழ்க்கை இருக்குது. பிரபஞ்சம் சொல்றது, நீ தனியா இல்ல, நான் உன்னோட இருக்கேன். நீ எடுக்கும் ஒவ்வொரு மூச்சிலையும் நானே இருக்கேன். நீ பாதை தெரியாம நிப்போமா? அப்போ பிரபஞ்சம் ஒரு சின்ன சிக்னல் அனுப்பும், ஒரு மனிதரை அனுப்பும், ஒரு வாய்ப்பை அனுப்பும், அல்லது ஒரு தடை வைக்கும். அதெல்லாம் பனிஷ்மெண்ட் இல்ல, டைரக்ஷன். நீ தோல்வி அடைந்தது போல தோன்றும் சில விஷயங்களும் கூட பிரபஞ்சம் உனக்காக பெட்டர் பாத் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கும் ஒரு சின்ன திருப்பம் தான். ஆனா நாம் அதை கவனிக்க மாட்டோம். ஏனெனில் நம்ம சத்தம் அதிகம். நீ ஓய்ந்து அமைதியாக உட்காரு. உன் உள்ளே ஒளி குறையட்டும். அப்போதான் நீ கேட்க முடியும் பிரபஞ்சம் உனக்கு சொல்லும் ரகசியத்தை. அது சொல்லும், நீ ஒரு உடல் இல்ல, நீ ஒரு அதிர்வு, நீ ஒளி. நீ உருவாகி வந்தது எனது அலைகளிலிருந்து. அந்த அலைகளை உணர்ந்தவுடன் நீ பயம், துக்கம், வருத்தம் இவைகளை எல்லாம் தாண்டி விடுவாய். அந்த தருணம் ஒரு மயக்கம் மாறி இருக்கும். அந்த நிமிஷத்துல நீ உன் மனசை மறந்து விடுவாய். உன் ஆன்மா மட்டும் பிரபஞ்சத்தோட கலந்து ஒரு பிரகாசமான அமைதி உன்னுள் ஒளி வீசும். அந்த ஒளிதான் நிஜமான நீ. அதுதான் உன் ஆத்மா. அதுதான் உன் தெய்வம். அதனாலதான் பழமையான முனிவர்கள் தியானம் பண்ணினார்கள். அவர்கள் அந்த ஒளியோட சேர்ந்து அந்த அதிர்வை உணர்ந்தார்கள். அந்த அதிர்வுதான் அவர்களுக்கு எல்லாவற்றையும் புரிய வச்சது. அந்த ரகசியம் இப்போ உன்கிட்டையும் இருக்கு. அதை காண்பது கடினம் இல்லை. அது நம்ம அன்றாட ஓட்டத்துக்குள்ள மறைந்திருக்கு. நீ அதை உணரணும் என்றால் உன்னுடைய சத்தம் மௌனமாகணும். அந்த மௌனத்தில நீ கேட்பாய் ஒரு ஆழமான ஒலி. அது ஒரு இசை மாதிரி இருக்கும். அந்த இசைதான் பிரபஞ்சத்தின் இதய துடிப்பு. அது சொல்லும், எல்லாம் சரிதான், எல்லாம் நடக்கிறது அவசியம், ஒவ்வொரு விஷயத்துக்கும் காரணம் இருக்கு. அந்த உண்மையை உணர்ந்தவுடன் நீ அமைதியாகி விடுவாய். உன் மனம் தளர்ந்து விடும். நீ எதையும் பிடித்து வைத்திருக்க மாட்டாய். ஏனெனில் நீ புரிந்து விட்டாய், நீயும் பிரபஞ்சமும் வேறாக இல்லை. நீ பிரபஞ்சம்தான். அது உன்னுள் வாழுது. நீ அதோட ஒரு பகுதி. அதை உணர்ந்தவுடன் தூக்கம் கூட தியானமாக மாறும். அமைதி ஒரு இசையாக மாறும். உன் வாழ்க்கை ஒரு பிரபஞ்ச பாடலாகிவிடும். அப்போ நீ தினமும் வாழ்றது அல்ல, அந்த இசையோட ஆடுற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு மூச்சும், ஒவ்வொரு எண்ணமும், ஒவ்வொரு கண்ணீரும் அந்த பிரபஞ்சத்தின் தாளத்தில் நடக்கும் இசைதான். அதுதான் பிரபஞ்சத்தின் இரகசியம். அதை கேட்டா நீ மாற்றமடைவாய். அந்த அமைதி உன்னை முழுதாக மூடிவிடும். அந்த அமைதியில தான் உன் உண்மையான சக்தி மறைந்திருக்கு.
இப்ப பிரபஞ்சம் உனக்கு சொல்ல போகுது தூக்கம் வர வைக்கும் 5 சிறிய ஆன்மீக வழிகள். இவை நீ தினமும் இரவு செய்யணும். அவை எளிமையானவை, ஆனா ஆழமானவை. அவை உன்னோட ஆன்மாவை அமைதியாக்கும். முதலாவது, மூச்சை கேள். அதுதான் வாழ்க்கையின் சத்தம். நீ படுக்கையில படுத்துக்கிட்டு கண்களை மூடு. மூச்சை ஆழமாக இழுத்து விடு. உன் மூச்சின் சத்தத்தை கேள். அது வெளியில வரும்பொழுது உன் சுமைகள் வெளியே வருதுன்னு நினைச்சுக்கோ. மூச்சு உள்ள போகும்போது பிரபஞ்சத்தின் ஒளி உன்னுள் நுழைகிறது என்று உணர். இது சாதாரண மூச்சு இல்ல, இது உயிரின் இசை. அந்த இசையை கவனிச்சா எண்ணங்கள் மெதுவா குறையும், மனசு மெதுவா மெலிதாகும். மூச்சு ஒவ்வொரு முறை வரும்போதும் நீ பிரபஞ்சத்தோட இணைந்திருப்பாய். அந்த உணர்வில தான் தூக்கத்தின் துவக்கம் இருக்கு. ரெண்டாவது வழி, நன்றி சொல்லு. இன்னைக்கு நடந்த நல்ல விஷயங்களை நினைச்சுக்கோ. அது சிறியதா இருந்தாலும் நன்றி சொல்லு. யாராவது சிரிச்சது, ஒரு பறவை கத்தல், ஒரு நல்ல வார்த்தை, அது போதும். மனதுக்குள் மெதுவா சொல்லு, நன்றி பிரபஞ்சமே, இந்த நாளுக்காக நன்றி சொல்லும் ஒவ்வொரு முறை மனம் இலகுவாகிவிடும். ஏனெனில் நன்றி சொல்லும் மனம் குறை காணாது. நன்றி சொல்லும் நிமிடம் பிரபஞ்சத்தோட இணைப்பு தருணம். அது நம்ம ஃப்ரீக்வன்சியை அமைதியாக மாற்றும். அந்த ஃப்ரீக்வன்சியில் தான் தூக்கம் தானாக வந்துவிடும். மூன்றாவது வழி, ஒளியை கற்பனை செய். உன் நெற்றிக்குள் ஒரு மெதுவான ஒளி இருக்குதுன்னு நினைச்சுக்கோ. அது மெதுவா பிரகாசமா ஆகுது. அந்த ஒளி உன் எண்ணங்களை மெதுவா ஒழுங்குபடுத்துது. அந்த ஒளி உன் இதயத்தை தழுவுது. மெல்ல அந்த ஒளி உன் உடல் முழுக்க பரவுது. கால்களில் இருந்தும் விரல்களில் இருந்தும் அந்த ஒளி வெளியே பாயுது. அந்த ஒளியோட சேர்ந்து உன் சுமையும் போய்விடுது. இப்ப நீ முழுக்க ஒரு ஒளி மாதிரி உணர்வாய். அந்த ஒளி உன்னை ஆழ்ந்த அமைதிக்குள் அழைத்துச் செல்வது. அந்த தருணம் தியானம் போல இருக்கும். அங்கே சத்தம் இல்லை, நினைப்பு இல்லை, பயம் இல்லை. அங்கே நீயும் பிரபஞ்சமும் மட்டுமே. நான்காவது வழி, உன் மனதை எழுது. தூங்கணும் முன்னாடி ஒரு பேனா எடுத்து ஒரு பக்கத்துல எழுது. என்ன நினைச்சிருக்க, என்ன சுமை இருக்கு, என்ன கலக்கம் இருக்கு, எல்லாம் எழுதிவிடு. அந்த எழுத்து உன் மனதிலிருந்து அந்த சுமையை வெளியே தள்ளும். நினைப்பு காகிதத்தில் வந்தவுடனே அது மனத்திலிருந்து நீங்கிடும். அதனாலதான் பழைய முனிவர்கள் கையால் எழுதுவது மனசை சுத்தப்படுத்தும் வழி என்ன பண்ணாங்க. எழுது, இன்று நடந்தது இதுதான், இதை விட்டு விடுகிறேன். அப்போ அந்த எண்ணம் உன்னை துரத்தாது, அது உன்னை அமைதியாக விடும். ஐந்தாவது வழி, நான் இருக்கிறேன் என்று சொல்லு. மூச்சை மெதுவா இழுத்து மனதுக்குள் சொல்லு, நான் இருக்கிறேன். அந்த வார்த்தையை உணர்ந்தா போதும். அது ஒரு வாக்கியம் இல்ல, அது ஒரு உண்மை. அது உன் ஆன்மாவின் ஒலி. அதை மெதுவா மீண்டும் சொல்லு, நான் இருக்கிறேன், நான் அமைதியில் இருக்கிறேன். இந்த வார்த்தை உன் மனத்தை மையப்படுத்தும்.
எல்லா குழப்பத்தையும் மெல்ல மறைக்கச் செய்யும். நீ உன் உடலை உணரமாட்டாய். உன் மூச்சு மெதுவா அமைதியாகும். உன் இதய துடிப்பு பிரபஞ்சத்தின் தாளத்தோட ஒன்றாகிவிடும். இப்ப அந்த 5 வழிகளையும் நீ பண்ணி முடிச்சா, அது தூக்கத்தை அழைக்காது, அது உன்னை தூக்கத்துக்கே அழைக்கும். அது உன்னை மெதுவா பிரபஞ்சத்தோட கலந்து விடும். நீயும் பிரபஞ்சமும் ஒரே அதிர்வாக மாறும். அந்த அதிர்வில ஒரு மெதுவான ஒளி பாயும். அந்த ஒளியில ஒரு ஆழமான அமைதி இருக்கும். அந்த அமைதியில தான் தூக்கம் தங்கி இருக்கும். இப்ப நீ படுத்திருக்கிற, மூச்சு மெதுவா போகுது, மனம் தளருது, உன் உடல் பிரபஞ்சத்தின் தாலாட்டில் ஆடுது. அந்த ஆட்டம் ஒரு மெதுவான கனவாக மாறுது. அந்த கனவிலே நீ ஒளியாய் மாறுவாய். அந்த ஒளி உன்னுள் சொல்வது, நீ சரியான பாதையில் இருக்கே, நீ அமைதியில் இருக்கே, நீ பிரபஞ்சத்தின் ஒரு பகுதி. அந்த உணர்வை பிடித்துக்கோ. அந்த நிம்மதியில தான் தூக்கம் வரும். அந்த தூக்கம் சாதாரண ஓய்வு இல்ல, அது ஆன்மாவின் திரும்பிச் சேர்தல். அந்த தருணத்தில் நீ உன் உண்மையான நான் ஆகிவிடுவாய். அந்த நான் எந்த வடிவமும் இல்ல, எந்த பெயரும் இல்ல. அது ஒரு ஒளி, அது ஒரு மௌனம். அதுதான் பிரபஞ்சம், அதுதான் நீ. இப்போ ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும். தூக்கம் வர வைக்கிற மருந்து கிடையாது. அமைதிதான் உண்மையான மருந்து. அமைதி வந்தா தூக்கம் தானே வந்துவிடும். மனசோட போராடாதே, அதை கேள், அதை அணைத்துக்கொள். அதுதான் குணமாகும் முதல் படி. மனசு சத்தமா பேசுற மாதிரி தோன்றும். ஆனா அந்த சத்தத்துக்கு அடியில ஒரு ஆழமான மௌனம் இருக்கு. அதுதான் உன் ஆன்மா. அது சொல்லுது, பரவாயில்லை, நீ ஓய்ந்து வா. மனிதன் ஒரு சிறிய தீபம் மாதிரிதான். அந்த தீபம் பிரபஞ்சத்தின் ஒளியில் ஒரு சிறு துகளாக பிரகாசிக்குது. ஆனா நீ ஓய்ந்தாதான் அந்த தீபம் மெருகேறும். நீ ஓடிக்கிட்டே இருந்தா அந்த தீபம் காற்றுல துடிக்குது, அது மங்கிவிடும். அதனாலதான் சில நேரம் பிரபஞ்சம் நம்மை நிறுத்தி வைக்குது. அது ஒரு தண்டனை இல்ல, அது ஒரு அழைப்பு. ஓய்வெடு, உன்னோட பேசணும் என்ற பிரபஞ்சத்தின் சொல். நீ படுக்கையில படுத்திருக்கிறாய். மூச்சு மெதுவாக போகுது. உன் உடல் தளருது. நீ சும்மாரு, எதையும் யோசிக்காதே. அந்த மௌனத்தை உணரு. அது சத்தமில்லா இசை மாதிரி இருக்கும். அதுதான் பிரபஞ்சத்தின் இதய துடிப்பு. அந்த துடிப்பை கேள், அது உன்னோட ஒத்து போகுது. உன் இதயம் துடிக்கும் ஒவ்வொரு முறையும் பிரபஞ்சத்தின் இதயமும் அதே ரிதமில் துடிக்குது. அது ஒரு இசை. அந்த இசையில்தான் உன் ஆன்மா ஆடுகிறது. நீ எண்ணங்களை நிறுத்த வேண்டியதில்லை. அதை விடு. அவை பறக்கும் மேகங்கள் மாதிரிதான். அவை வரட்டும், போகட்டும். நீ அந்த வானம். மேகம் மாறலாம், ஆனா வானம் மாறாது. அதுதான் உன் உண்மையான இயல்பு. அந்த வானம் போல நீயும் அமைதியாக இரு. நீ உன் உள்ளம் முழுக்க ஒரு ஒளி போல இருக்குதுன்னு நினைச்சுக்கோ.
அந்த ஒளி மெதுவா பரவுது. அந்த ஒளி உன் இதயத்தை தொடுது. அது மெதுவா உன் நரம்புகளுக்குள் நுழைகிறது. அந்த ஒளி உன் மூச்சோட கலந்து உன் உடலை ஆழ்ந்த ஓய்வுக்குள் அழைக்குது. அந்த ஒளி உன்னிடம் சொல்லுது, இனி எதையும் செய்ய வேண்டாம், சும்மா இரு, நான் உன்னை குணப்படுத்துவேன். மூச்சு மெதுவா குறைகிறது. உன் மனம் அமைதியாகிறது. இப்போது உன் உடலும் உன் ஆன்மாவும் ஒன்றாகி விடுகின்றன. நீ உன்னை உணர மாட்டாய். ஆனா உன் உள்ளே ஒரு ஆழமான நிம்மதி தோன்றும். அந்த நிம்மதிதான் பிரபஞ்சத்தின் மடியில் விழும் தருணம். அந்த தருணத்தில் நீ குழந்தை மாதிரி ஆகிவிடுவாய். உலகம் அமைதியாகிவிடும். நீயும் அந்த அமைதியாகி விடுவாய். இப்போ நீ தூங்கிக் கொண்டிருக்கிறாய் என்று நினைத்தாலும் உன் ஆன்மா விழித்திருக்குது. அது பிரபஞ்சத்தின் ஒளியில் நீந்திக் கொண்டிருக்குது. அது ஒரு கனவு இல்ல, அது ஒரு பயணம். அந்த பயணத்தில் நீ உன் உண்மையான வடிவத்தை காண்பாய். அந்த வடிவம் ஒளியாகும். அந்த ஒளி உன்னோட பேசும். அது சொல்லும், நீ பயப்பட வேண்டாம், நீ சரியான பாதையில் இருக்கிறாய், நான் உன்னோட இருக்கேன். அந்த ஒளியோட நீ கலந்து விடுகிறாய். இனி நீ உடல் அல்ல, நீ ஒளி. நீ உயிர் அல்ல, நீ அதிர்வு. நீ தனி மனிதன் அல்ல, நீ பிரபஞ்சம். அந்த உணர்வில தான் ஆன்மா அமைதியாகிவிடும். அந்த அமைதிதான் தூக்கம். இப்ப நீ மெதுவா கனவில் ஆழ்கிறாய். அந்த கனவிலே காற்று பேசுது. நிலவொளி உன்னை தழுவுது. நட்சத்திரங்கள் உன்னை நோக்கி சிரிக்குது. அந்த ஒவ்வொரு ஒளியிலும் பிரபஞ்சம் சொல்லுது, நீ என் ஒரு பகுதி. நீ மெதுவா உணர்வாய், உன் மனம் இல்லை, உன் சுமை இல்லை, உன் பெயரும் கூட இல்லை. மீதமிருப்பது ஒரு அமைதி மட்டுமே. அந்த அமைதிதான் பரமானந்தம். அந்த நிலையில் நீ தூங்குகிறாய். ஆனா அது தூக்கம் அல்ல, அது திரும்பிச் சேர்தல். நீ உன் ஆத்மாவோட, உன் மூல ஒளியோட மீண்டும் ஒன்றாக மாறுகிறாய். அதுலதான் உண்மையான ஓய்வு இருக்கு. அந்த நேரத்துல பிரபஞ்சம் உன் இதயத்தோட பேசுது. அது சொல்லுது, நீ செய்த எல்லாம் போதும், நீ வந்த பாதை சரியானது, இனி ஓய்வெடு, நீ பாதுகாப்பில் இருக்கிறாய். அந்த வார்த்தையோடு உன் மூச்சு மெதுவா நின்று கொள்கிறது. ஆனா அது மரணம் அல்ல, அது முழுமையான அமைதி. அது உன் ஆன்மாவின் தியானம். அந்த அமைதியில் நீ மறைந்தாலும் உன் ஒளி பிரபஞ்சத்தோட கலந்துவிடும். அந்த ஒளிதான் நாளை காலை மீண்டும் எழுந்து வரப்போகுது. புது ஆற்றலோட, புது அமைதியோட, புது நம்பிக்கையோட. இப்ப நீ அமைதியாக இருக்கிறாய். உன் மனம் மெதுவா தளருது. உன் மூச்சு நிதானமாக நடக்குது. அந்த ஒவ்வொரு மூச்சிலும் ஒரு பிரபஞ்ச ரிதம் இருக்கு. அதுதான் வாழ்க்கையின் துடிப்பு. அந்த துடிப்பை கேள். அது உன்னோட பேசுது. நீ சும்மா இரு. இனி எதையும் செய்ய வேண்டாம், எதையும் நினைக்க வேண்டாம். அந்த மௌனத்துக்குள் மூழ்கிவிடு. அந்த அமைதியிலே பிரபஞ்சம் உன்னோட பேசுது. அது காற்றின் வழியே மெல்ல சொல்லுகிறது, நீ தனியாக இல்ல, நான் இருக்கிறேன். அந்த சொற்கள் ஒளியாக உன்னுள் நுழைகிறது. அந்த ஒளி உன் இதயத்தை தொடுது. உன் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பிலும் இப்ப அந்த வார்த்தை ஒலிக்குது. நான் இருக்கிறேன். அது ஒவ்வொரு நரம்பிலும் பரவுது. அந்த குரல் மெதுவா உன்னோட கலந்து விடுகிறது. இப்ப உன் உடல் முழுக்க லேசா உணர்கிறாய். மனசு மாய்ந்து போயிருக்கு. சிந்தனைகள் வானத்திலே கரைந்து விட்டது. இப்போ உன் உள்ளே ஒளி மட்டும்தான். அந்த ஒளி உன்னை மூடிக்கொள்கிறது. அந்த ஒளியில ஒரு ஆழமான அமைதி இருக்குது. அது உன்னை மெதுவாக ஆட வைக்குது. அந்த ஆட்டம் ஒரு தாலாட்டு மாதிரி. அது பிரபஞ்சத்தின் தாலாட்டு. நீ இப்போ கனவில் மூழ்கி கொண்டிருக்கிறாய். ஆனா அந்த கனவுகள் உன்னோட கடந்த வாழ்க்கை அல்ல. அவை உன் ஆன்மா பாடுற இசை. அந்த இசையில் சொல்லும் வார்த்தைகள் நிம்மதி, அமைதி. நான் உன்னோட இருக்கேன். நட்சத்திரங்கள் மேலே ஜொலிக்குது. ஒவ்வொரு நட்சத்திரமும் உன்னோட பேசுது. அவை சொல்லுகிறது, நீ ஒளியிலிருந்து வந்தவன். நீ இருட்டை அஞ்ச வேண்டாம். நீயே ஒளி. அந்த ஒளி மெதுவா உன் கன்னத்தை தொடுது. அந்த தொடுதலில் ஒரு பிரபஞ்சமான நிம்மதி இருக்கு. அந்த நிம்மதியிலே நீ உன் சுமைகளை எல்லாம் விடுகிறாய். நீ உன்னையே மன்னிக்கிறாய். உன்னை சுற்றிய அனைவரையும் மன்னிக்கிறாய். அந்த மன்னிப்பு உன்னை இலகுவாக்குகிறது. இப்ப நீ வெறும் ஒளி மட்டும்தான். உன் உடல் இல்லை, உன் பெயர் இல்லை, உன் பயம் இல்லை. நீ ஒரு அமைதியின் வடிவம். அந்த அமைதியில உன் ஆன்மா பிரபஞ்சத்தோட ஒன்றாகி விடுது. பிரபஞ்சம் சொல்லுது, இந்த இரவு உனக்கு ஓய்வை தரட்டும். நாளை ஒரு புதிய ஒளி உனக்காக பிறக்கட்டும். அந்த சொற்கள் உன் மூச்சோட கலந்து ஒலிக்குது. அந்த ஒளி உன் நரம்புகளுக்குள் சுழல்கிறது. அந்த நிமிடத்துல நீ தூக்கத்தின் வாசலில் நின்றிருக்கிறாய். பிரபஞ்சம் உன்னை மெதுவா தள்ளுது. அந்த தள்ளுதல் ஒரு தாலாட்டு மாதிரி. அது சொல்லுது, தூங்கு, அமைதியிலே தூங்கு. இப்ப உன் மூச்சு மெதுவா குறைகிறது. மனம் முழுக்க நிசப்தம். உன் ஆன்மா பிரபஞ்சத்தின் தாய்மையின் மடியில் விழுந்து தூங்குகிறது. அந்த மடியில் எதுவும் செய்ய வேண்டியதில்லை. அது ஒரு முழுமையான ஓய்வு. அந்த ஓய்வில்தான் உன் உயிர் புதிதாக வடிகிறது. நாளைய ஒளி அதிலிருந்து பிறக்கிறது. அந்த ஒளி நம்பிக்கையின் ஒளி. அது நாளைக்கு உன்னோட சேரும். அது உன்னை மீண்டும் உயிர்ப்பிக்குது. அந்த ஒளியிலே நீ தூங்குகிறாய். அந்த ஒளி உன் நெற்றியில், உன் இதயத்தில், உன் மூச்சில் பரவுகிறது. அது மெல்ல உன்னிடம் சொல்லுது, நான் உன்னோட இருக்கேன். நீ பாதுகாப்பில் இருக்கிறாய். நீ பிரபஞ்சத்தின் அன்பில் தாலாட்டப்பட்டிருக்கிறாய். அந்த வார்த்தைகளோடு நீ முழுக்க மௌனமாகி விடுகிறாய். உன் உடல் நிசப்தம். உன் மூச்சு மெதுவாக ஒளி போல ஆழ்கிறது. உன் ஆன்மா பிரபஞ்சத்தின் மென்மையான இசையோடு கலந்து விடுகிறது. இனி எதுவும் வேண்டாம். அமைதி மட்டும் போதும். அந்த அமைதியே மருந்து. அந்த அமைதியே நிம்மதி. அந்த அமைதியில தான் தூக்கம். அந்த தூக்கத்தில தான் பிரபஞ்சம் உன்னோட பேசுது.
அந்த ஒளியில் நீ மறைந்து விடுகிறாய். ஆனா அது மறைவு அல்ல, அது திரும்பிச் சேர்தல். நீ உன் மூல ஒளியோட மீண்டும் ஒன்றாகிவிட்டாய். தூங்கு, என் ஒளி, நான் உன்னோட இருக்கேன். இப்போ உன் மனம் மெதுவாக தளருது. அந்த அமைதியிலே ஒரு மெதுவான குரல் கேட்கிறியா? நீ தனியாக இல்ல, நான் இருக்கிறேன். இந்த வீடியோ உனக்கு அமைதியை தந்திருந்தா அதை உன் நண்பர்களோட பகிர்ந்துகோ. இன்னும் பல ஆன்மீக ரகசியங்கள் உனக்காக வருது. அதற்காக Subscribe பண்ணிட்டு உன் இதயத்தோட இரு. இந்த பயணத்துக்கு என்னோட சேர்ந்து நடந்ததுக்கு மனதார நன்றி.